காய்ஸ், இங்கே ஒரு ஆள் வீட்டுக்கு தனியாக போய்கிட்டு இருக்காரு. அப்போது நிறைய விஷயத்தை பார்த்து பயப்படுறாரு. அதே மாதிரி இவருக்கு அவருக்கு பின்னால் ஒரு பொண்ணோட உருவம் தெரியுது. அந்த உருவம் அந்த செவுத்து தட்டிகிட்ருக்கு. அதை பார்த்து இவர் அவரோட மன பிரம்மையாக இருக்கும்னு நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்னு போகிறாரு. ஆனால் அவர் கடைசியாக திரும்பி பார்த்துடுறாரு. அப்போது அந்த உருவம் என்ன பண்ணுதுன்னு நீங்கள் பாருங்கள். இதை பார்த்து தான் அவருக்கு இன்னும் அதிகமாக வந்துடுது பயம். அதனால அவர் வேகமாக வீட்டுக்கு ஓடிடுறாரு. அவரோட கதவை திறந்து ஒளிஞ்சிக்கிறாரு. அவர் அவரோட பெட்ரூம்க்கு போய் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிறதுக்காக ரெடி ஆகுறாரு. ஆனால் அவருக்கு நிறைய அமானுஷ்யமான சத்தங்கள் கேட்கறதுனால அவர் வெளியில் எழுந்திரிச்சு போய் பார்க்குறாரு. அப்படி பார்த்துட்டே அவர் எந்த வழியாக வந்தாரோ, எங்கே அந்த பேயை பார்த்தாரோ அங்கே நின்றுடுறாரு. அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாரு. ஆனால் அந்த நேரம் ஒரு நடு இரவாக இருந்ததுனால அவருக்கு எல்லாமே ஃபுல்லாக இருட்டாக தெரிஞ்சுது. சுற்றி முற்றி பார்த்தா பக்கத்தில் பல லைட்ஸ் மட்டும்தான் தெரிஞ்சுது. ஆனால் அவருக்கு தெரியாது அந்த உருவம் அவருக்கு பின்னால் தான் நின்றுட்டுருக்கு அப்படிங்கிறத. பார்த்துட்டு அவர் பின்னால் போகிறாரு. அந்த உருவம் அப்போ இருந்த அதே அடையாளத்தோட அவரை துரத்த ஆரம்பிக்குது. முன்னால் பக்கமாக வந்து அவர் மெதுவாக அந்த உருவத்தை பார்த்துட்டே எழுந்திருக்கிறாரு. மெது மெதுவாக அந்த உருவத்துக்கிட்டேருந்து தப்பிச்சு போயிடலான்னு அவர் முயற்சி செய்து பார்க்குறாரு. ஆனால் தட்டு தடுமாறி அவர் சத்தம் போடுறதுனால அந்த உருவம் என்ன செய்யுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.